Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஈசா டெம்பிள். சிவராத்திரி அன்னைக்கு போக வேண்டிய கோவில், முக்கியமான ஸ்தலங்க. ஸோ அதனால தான் மெயினாக போய்க்கிருக்கேன். ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணி ரைடு வந்து நான் கிளம்பிட்டேன். இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து போரூர் வழியாக வந்து அதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே போர்டுலேயே மென்ஷன் பண்ணிப்பாங்க ஈசா டெம்பிள்னு. ஸோ அதில் தான் போய்க்கிருக்கேன். இன்றைக்கி பயங்கரமான கூட்டம், சாதாரண கூட்டம் இல்லை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட நம்மளோட அழகர் ஆற்றுல இறங்குற திருவிழா மாதிரி இருந்துச்சு. ஏன்னு சொல்கிறேன்னா, நான் போகிற வண்டியில் பைக்கிலே பாருங்கள், சைடில் எத்தனை பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு கூட்டங்க. ஸோ மெதுவாக தான் போகிறேன். சைடில் இடமே இல்லை. அப்புறம் போலீஸே வந்து நீங்கள் ராங் ரூட்டில் வாங்க, பைக்கு மட்டும், மற்றபடிக்கு ஃபோர் வீலர்ஸ்க்குலாம் சைடில் வாங்கன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நான் ரைடை ஸ்டார்ட் பண்ணி நல்லா கிளம்பிட்டேன். ஓகே, ஸோ ராங் ரூட் தான். ஸோ இந்த டயத்தில் வந்து நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நம்ம ஆட்டோ கிளம்பி போய்க்கிட்டே இருக்கலாம். ஓகேங்க. ஸோ நல்லபடியாக ரைடு போய்க்கிருக்கு. ஸோ சிவனை வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வேண்டியதெல்லாம் ஆகும். எனக்கு அவ்வளோ ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை, அதுவும் இந்த டயத்தில் போகணும்னு ஆசை. ஸோ அதனால தான் மெயினாகவே நான் போகிறேன் இந்த டயத்தில். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஸோ சிவன்ராத்திரி அன்னைக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் எனக்கு எடிட் பண்ணிவிட்டு போடுறதுக்கு வந்து இதுதான் எனக்கு டைமிங். ஸோ உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ பாருங்கள். mahashivratri யில் இப்படி தான் நடக்கும். எவ்வளோ டிக்கெட் வாங்கினாங்க எல்லாமே எல்லா டீட்டெயிலும் இதில் நான் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். ஓகே, நல்லபடியாக போய்க்கிருக்கு ரைடு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ராவலர் போய்க்கிருக்காரு. ஸோ அவருக்கு பின்னாடி தான் போகிறேன். நம்ம தலா அஜித் மாதிரி ஃபுல்லாக இந்த பக்கம் அவரோட தேவையான பொருட்களும், முன்னாடி பெட்ரோலு, அப்புறம் கோபுரம் முன்னாடி வச்சுருந்துருக்காப்புல. ஸோ எல்லாம் வச்சு அவரும் ஒரு பயங்கரமாக ரைட் பண்ணுறாரு. அவரும் ஈசா டெம்பிள் தான் போகிறாரு போல். ஓகேங்க. ஸோ அவரை பின்தொடரே போய் ஆரம்பித்தாச்சு ஓரளவு. கொஞ்சம் வழி கிடச்சா போகலாம் பார்க்குறேன், ஆனால் முடியலைங்க. ஃபுல்லாக ஓரத்துக்கு வந்துட்டேன். ஸோ அந்த சைடு ஃபுல்லாக அங்கிட்டும் டிராஃபிக் ஆனதுனால இங்கிட்டு வந்ததுனால இங்கிட்டும் ஓவர் டிராஃபிக் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ரைட் சைடு போனால் தான் நம்மளால் கொஞ்சம் வேகமாக ஓட்ட முடியும். இல்லைன்னா அதே ஸ்லோவில் போனோம்னா 6 மணிக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓரளவுக்கு இப்போ ரைட் சைடு வந்தாச்சு. ஸோ ரைட் சைடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் அதுலேயுமே பைக்கு கூட்டங்கள் அதிகம்தான். ஸோ அதுலேயுமே இப்போ நம்ம நார்மல் ஸ்பீடில் தான் போய்க்கிருக்கோம். ஸோ எல்லாம் ஒரு இது சுதாகர் சொல்கிற மாதிரி, எங்கே தாண்டா போவீங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை அதுமா எங்கே தாண்டா போவீங்க, அது மாதிரி எல்லாம் பயங்கர கூட்டங்க. நீங்கள் சைடில் பாருங்களேன், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ காரு எவ்வளோ பஸ்ஸு, அப்போ அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். பா இங்கே பாருங்க, இடம் கிடைக்கலன்னு எதுக்குள்ளெல்லாம் பூந்து போக வேண்டியதாக இருக்குது. ஐயோ.
இங்கே ஏதோ கார் பிரச்சனை போல். ஸோ ரொம்ப ஸ்லோ பண்ணி நின்று தான் போகணும். ஸோ லாங் ட்ராவல் வரவங்களுக்கும் பைக்குக்கு மட்டும் இல்லை, காருக்குமே பிரச்சனை இருக்கும் போல். ஸோ ரொம்ப நேரமாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நமக்கு வந்த வேலையை பார்ப்போம். நமக்கு சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருக்க வேண்டியதான் சிவனை பார்க்க. ஓகே, வழி கொஞ்சம் கிடச்சிடாதான் பார்க்குறேன். ஜவாருக்கு எந்த இடுக்குக்குள்ளே போக வேண்டியதாகிடுச்சுன்னு பாருங்க. அத்தாடி அத்தா, ரொம்ப சேஃப்டியாக தாங்க போகணும். ஏன்னா அவங்க இதுலேயுமே கிராச் ஆகிடக்கூடாது. அதனால் நம்ம வண்டியை சேஃப்டியாக மூவ் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ நமக்கு இந்த ரூட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பைக்குக்காண்டி. ஸோ ஒவ்வொரு சில பேர் வந்து இந்த ரூட்டில் அனுப்புகிறாங்க. ஸோ டிராஃபிக் வராமல் இருக்கக்காண்டி. ஸோ இது ஈசா டெம்பிள் போகிற வழி தான். ஸோ நார்மலாக போகிற பாதை வேறு, இப்போ நமக்கு கொடுத்துருக்க பாதை வேறு. ஏன்னா இந்த டைமிங்கில் வந்து ஒவ்வொருத்தங்களும் தனித்தனியாக பிரித்து விட்டால் தான் அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ ஸ்லோவாக தான் போய்க்கிருக்கேன். ஒரு போலீஸார் நம்மகிட்ட பக்கத்தில் வந்துட்டு போகிறாப்புல, என்னடா பண்ணுறாங்கன்னு. ஓகே, அப்படியே சைடு வாங்கி அப்படியே மெதுவாக போக ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தென்னந்தோப்பு பசுமையாக தாங்க இருக்குது. அவரும் நல்லா புத்திசாலித்தனமாக தான் கட்டியிருக்காப்புல. நல்லா பசுமையாக இருக்கணும், அதுவும் பின்னாடி மலை இருக்கணும். அப்போ தான் அந்த ஃபாரினர்ஸ்க்கெலாம் அந்த பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்கும். இந்த சிலையே பார்த்தாலே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு கட்டினது காரணமும் அதான். ஏன்னா அவ்வளோ ஃபாரினர்ஸ் வர்றாங்க தேடி, எவ்வளவோ தூரத்துலேருந்து வராங்க இல்லையா. முதல் ஸ்டார்டிங்கில் இவ்வளோ இனிஷியல் ஸ்டேஜெல்லாம் இவ்வளோதுக்கெல்லாம் கூட்டம் இருந்ததில்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது 2025 பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக இருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. பார்க்கலாம், எல்லாத்தையும் வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம். ஸோ 40 ஸ்பீடில் தான் போகிறோம். ஓரளவுக்கு ஸ்லோ ஸ்பீடு தான் இருந்தாலும் நம்ம வந்து பொறுமையை கடைபிடிச்சா தான் பார்க்க முடியும். ஓகே, ஓரளவுக்கு கேப்பு கிடைக்கிது, கொஞ்சம் ஏற்றி பார்ப்போம். ஓகேங்க, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர் வீலர் இல்லை. ஓகே, இங்கிட்டு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரத்தில் இருந்து ரொம்ப 10 20 வந்ததுக்கு இது கொஞ்சம் எவ்வளவோ பரவாயில்லைங்க. இப்போ அளவுக்கு ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டேன். கோயில் ஓரளவுக்கு நெருங்கி வந்தாச்சு. ஃபுல்லாக வெயிட்டிங்கில் தான் இருக்காங்க சைடில். இப்போ அவங்க இருந்தாலும் அந்த சலிப்பு தனம் இல்லாமல் நிற்கிறாங்களா, காரணம் வந்து இந்த இறைவன் ஒருவனை பார்த்துட்டு போகணும், எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு நிற்கிறாங்க இல்லையா. ஏன்னா திரும்பி போனாச்சா போயிருக்கலாம், எவ்வளோ வழி இருக்குது. இருந்தாலும் அத்தனை பேர் நிற்கிற காரணம் அதுதான். ஸோ அந்த தாத்தாக்காண்டி இல்லை, சிவன்காண்டி மட்டுமே.
ஓகேங்க. ஸோ ரைடு நல்லா இப்போதைக்கு ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்க இடம். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே ஃபாஸ்ட்டாக தெரிவிக்கலாம். ஏன்னா இப்போ போனால் தான் வேகமாக போனால் தான் நம்மளும் வேகமாக அங்கே போய் சேர முடியும். ஓகே. ஒரு போலீஸ்கார் நிப்பாட்டுறாப்புல, என்னை ட்ராப் பண்ணுங்கன்னு. பாவம், அவங்களுக்கும் பிரச்சனை என்னென்னா, இந்த டயத்துலலாம் அவங்க வந்து பாத்ரூம் போகிறதுக்கு யூரின் போகிறதுக்கும் ரொம்ப சிரமம். என்கிட்ட லிஃப்ட்டு கேட்டு இங்கேருந்து அவ்வளோ தூரம் வந்து அங்கே போய் இருந்துட்டு மறுபடியும் டியூட்டி அதே டயத்தில் அந்த இடத்துல வந்து நிற்கணும் போல். எத்தனை போலீஸ்ன்னு நினைக்கிறீங்க? போலீஸ் மட்டுமா? ஹிந்திக்காரங்க போலீஸு பா, அவ்வளோ போலீஸ் இருந்துமே கட்டுப்படுத்த முடியல அவங்களால. அவ்வளோ க்ரௌடு. அவங்களும் போலீஸுன்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, என்னமோ யாரும் கேட்குற மாதிரியும் இல்லை. இப்போ அந்த டயத்தில் நைட்டு அவங்களும் முழிச்சிருக்கணும். அவங்களுக்குமே ஒரு சிவன் ராத்திரி மாதிரி தான். அவங்க வேலை போக அவங்களுக்கும் ஒரு சிவன் பக்தன் ஒரு இதை கொடுத்த மாதிரி நினச்சிக்க வேண்டியதுதான் இந்த டயத்தில். ஆனால் அதர் ஸ்டேட்லேருந்து அதிக பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே நமஸ்காரம் போட்டு வாங்க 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 வாங்கன்ற மாதிரி பேசுனாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் தமிழ் மொழியை பார்க்குறதே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஹிந்தி மொழி தான் உச்சரிப்பு அதிகமாகவே இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஊரில் கட்டியிருக்கோன்ற ஒரு பெருமை இருக்கு இல்லையா, அது போதும். ஓகேங்க. ஸோ நெருங்கி வந்தாச்சு. ஸோ இனிமேல் பார்க்கிங் போகிற இடம்தான். ஸோ இந்த பையாட்ட கேட்டுட்டு போகலாம். ஓகே, இன்னும் பார்க்கிங் பண்ணிவிட்டு இன்னுமே நடந்தாங்க போகணும். இதுக்கு முன்னாடி இன்ஸ்டாவுக்கு போகிறதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வந்து நிப்பாட்டிட்டு லைட்டாக நடந்தாலே சிவன் வந்துடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, மொத்தம் 2 கிலோமீட்ரு நடந்தால் தான் நம்ம அந்த இடத்துக்கே போக முடியும். ஏன்னா இந்த டிராஃபிக்கில் இவ்வளோ கூட்டத்தில் அங்கே பக்கத்துல எல்லாம் பார்க்கிங் போடாமல் இங்கிட்டு ஃபுல்லாக ஒரு வயவெளி தோப்பு அந்த மாதிரி தாங்க இருக்குது. அந்த இடத்துல தான் நின்றுட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. பரவாயில்ல. ஸோ எந்த சூழ்நிலை எவ்வளோ தடங்கள் வந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து அதை போக வேண்டிய நோக்கத்துக்கு மட்டும் கரெக்டாக போய் ஆகணும், விட்டுறக்கூடாது. இதுக்காண்டி இவ்வளோ கூட்டமாக இருக்கே சரியாக வரான்னு சொல்லிட்டு பின்வாங்க மட்டும் கூடாது. என்றைக்குமே நானே நினச்சிக்கணும், நம்ம பிரெயினில் வந்து அதை முடியாதுன்னு நினச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அது முடியவே முடியாது. சப்கான்ஷியஸாக சேவ் ஆக விட்டுறாதீங்க. என்றைக்குமே போகணும், இந்த இடத்துக்கு நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அதை திருப்தி பண்ணி கொடுத்தா தான் அடுத்த தடவை சப்கான்ஷியஸ் வந்து உன்னால் முடியும் தூண்டும். இல்லைன்னா திருப்பி திருப்பி பாதியில் பாதியோடய வந்துடுவீங்க. இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புழுதி, ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே நாறிடுச்சு. கேமராலாம் ஃபுல் தூசி, இருந்தாலும் விடலைல்ல. ஸோ வெற்றிகரமாக வந்துட்டோம் பாருங்க. So welcome to Mahashivratri. So அன்புடன் வரவேற்கிறோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டேப் கட்டாங்க. இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு காரணம் வந்து என்னென்னா ஃப்ரீ டிக்கெட்டுங்க. இதிலே டிக்கெட் வேறையாக பிரிச்சுட்டாங்க. ஏன்னா முன்னாடி உட்காரது விஐபிக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஸோ இதில் நான் கேட்டதில் வந்து லீகலாக இப்போதைக்கு உள்ள சீட்டு என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது 2800 ரூவா சீட்டும் 1800 ரூவா சீட்டும் தான்.
எத்தனை உன்னை அனாதை
இங்கே பாருங்க, ஒரு ஜோதிடர் பேசிக்கிட்டு இருக்காப்புல.
அத்தனை பேர்த்துக்கும் ஜோதி
கொஞ்சம் நல்லா உத்து கவனிங்க, அவர் பேசுகிறத நல்லா ஜோக் அடிச்சுக்கிருந்தாங்க பாவம் அவரை போட்டு.
உன்னை அழாக்க தூக்கி மலாக்க உட்காந்து வச்சு உனக்கு ஜோதி சொல்றேன்னா அது நீ இதில் குத்து ஏதோ ஒன்று நீ நல்லா இருப்பியா? இந்த குறைய மட்டும் நீ அழிச்சு உட்காரு கண்டிப்பா. நீ நல்லா
அங்கே யாரும் குறி கேட்குற மாதிரிலாம் இல்லை, அவரை போட்டு ரொம்ப ஓட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. பாவம் அந்த மனுஷன் அரியர் எப்போ கிளியர் பண்ணுவாங்க, எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ புள்ள குட்டி கேட்கும் போட்டு ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. சரி, அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் இப்படி தாங்க இருந்துச்சு. ஒரு சின்ன தேர் மாதிரி வச்சு பண்ணியிருக்காங்க ஒரு செட்டப்பில். ஸோ இப்போ சன்லைட்டோடு சேர்த்து அப்படியே சிவனை மெதுவாக காமிக்கிறேன். அப்படியே நான் டிக்கெட்டு இது மெசேஜ் பண்ணிடுறேன், ஏன்னா அதான் மெயின். இந்த 2800 1800 சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி பார்க்குறக்கு. ஃப்ரீ டிக்கெட்னால் ஒயிட் கலரில் மட்டும் அந்த பேட்ச் மாதிரி இது கட்டி விட்றாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஃப்ரீ டிக்கெட்னால் ரொம்ப லாங்லேருந்து பார்க்கணும், டிவியில் தாங்க பார்க்க முடியும். வந்தால் காசு இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த பக்கத்தில் பார்க்குற ஒரு இது கிடைக்கும். இது நான் தெரியாமல் எடுத்தது. பார்த்துக்கங்க எவ்வளோ தூரத்துக்கு வந்து கட்டி விட்ருக்காங்கன்னு. சைடில் இருந்து சிவனை பார்க்கக்கூடாது, ஏன்னா டிக்கெட் எடுக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு டிஃப்ரெண்ட்லாம் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவ்வளோ தூரத்துக்கு கட்டி விட்டதுனால பார்க்க முடியல. நான் வந்து ஸ்டிக்கு வச்சு நல்லா லென்த்தாக வச்சு அதில் கோபுரம் மாட்டி ஃபுல் வியூவே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அப்படியுமே என்கிட்ட வந்து போலீஸ்காரன் பிடிச்சி கேட்டான், அவன் ஹிந்திக்காரன், எப்படி நீங்கள் எடுக்க போச்சு தெரியாமல் இவ்வளோ தூரத்துக்குலாம் நீங்கள் தூக்கலாமா கேமராவை, பர்மிஷன் வாங்கினீங்களா, ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கினீங்களா, டிக்கெட்டு உள்ளே போகிற டிக்கெட் வாங்கலாம், எல்லா கேள்வியும் கேட்டான். நான் வந்து எல்லாமே ஒரே வார்த்தை, நகி நகி கரோ, ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டா. சரி அவனுக்கு பார்த்தேன், இவனுக்கு வந்து தெரியாது போல், சரி அப்படின்னு அவனும் கிளம்பிட்டேன், இப்போ நானும் கிளம்பிட்டேன். ஓகேங்க. ஸோ ஓரளவு தெரியாமல் எடுத்தாலும் சிவன் சிவனே. ஸோ இப்படி தாங்க உள்ளே இருக்காங்க இல்லையா, இவங்களாம் டிக்கெட் வாங்கினவங்க. அதுவும் ஸ்டார்டிங் விஐபி டிக்கெட்லாம் லேக்ஸ் கணக்கில் தான் இருக்கணும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது என்னோடய கருத்து. கொஞ்சம் அதுக்கு பின்னாடி இருக்கிறதுக்கு தான் நான் சொன்ன மாதிரி 2800 1800 டிக்கெட்டு அதுவுமே அவைலபிளாக நான் போனதுக்கப்புறம் அதுவும் தீர்ந்துருச்சு. அப்போ லாஸ்ட்டில் ஃப்ரீ டிக்கெட் மட்டும்தான். ஸோ 2500 கொடுத்து நான் போவேனான்னு கேட்டிங்கன்னா நான் போக மாட்டேன். நான் அவ்வளோ கொடுத்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. தூரத்துலேருந்தே நம்ம வணங்க வேண்டியதை வணங்கிட்டு வந்தாலே போதும், அந்த வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைச்சாலே போதுன்ற ஒரு தாட்டில் தான் நான் போனேன்.
ஓகேங்க, ஓரளவுக்கு அந்த சன்செட்டுக்கும் சன்செட் அந்த மறையிற இடத்துக்கும் சிவனையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு. ஸோ அடுத்த 2025 வரும்போது கண்டிப்பாக வந்து பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். பார்ப்போம். இது பிஸ்னஸாக மாறாமல் ஓரளவுக்கு காசு இல்லாதவங்களுக்கும் பெஸ்ட்டாக கொடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ என்ன மாதிரி யூடியூபர்ஸ் நிறையா பேர் பேசியிருக்கலாம் இதை பற்றி. ஒரு மாற்றம் அடுத்த வருஷம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பக்கம்லாம் சும்மா தானே இடம் கிடக்கு. ஸோ முன் சைடு இது மட்டும் பிடிக்காம இந்த சைடு கூட நம்மளுக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுக்கலாம். பட் ஆனால் நம்ம பார்க்கக்கூடாதுன்றக்காண்டி இவ்வளோ பெரிய தகரம் போட்டாங்க பார்த்தீங்களா, அது கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்துச்சுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தகரம், இது ஏன் போடணும் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஓகேங்க, ஸோ ஓரளவுக்கு வீடியோ லாஸ்ட்டுக்கு வந்துட்டேன். ஸோ கிளம்பி போய்க்கிருக்கேன் இப்போ இந்த டைமிங்கு. சூரியனுமே நல்லா கீழே இறங்கிருச்சு. சிவனை பார்த்துட்டு அப்புறம் அந்த டிவியில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, விழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மணி 6 ஆக போகுது. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா 5:58, இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது. 2 நிமிஷத்தில் பூஜையாக அவங்களோட இதெல்லாம் ஆரம்பிச்சிடும். ஏன்னா 6 to 6, 6 PM to 6 AMன்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வீடியோ காமிச்சிட்டு ஃபைனலாக வந்து நான் இது பண்ணுறேன். இதில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டாக இப்போதைக்கு அப்படின்றத ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கும் தெரியும். ஸோ அடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வேறு எங்கெல்லாம் போகலாம் அப்படின்றத ஒரு கமெண்ட் பாக்ஸில் ஒரே ஒரு லெட்டரில் டைப் பண்ணிங்கன்னா நான் அந்த ஊருக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் லாஸ்ட் வரைக்கும் அந்த இதை காமிக்காமல் விட்டதே இல்லை இந்த எந்த வீடியோலையும், இப்போ இருக்கிற வீடியோவில். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அந்த வீடியோலாம் காமிக்கிறேன். ஓகேங்க. ஸோ ஃபைனலாக நான் சொன்ன மாதிரி நம்ம உட்காந்து பார்க்குற இடம் வந்து இதுதான். ஃப்ரீ டிக்கெட்டு. சிவன் அங்கே இருக்கார். இங்கே வந்து அங்கே ஸ்டார்டிங் பண்ணுற எல்லாமே டிவியில் நம்ம காமிக்கிறாங்க. அதோட சவுண்ட் எஃபெக்ட்டு விட்டு டிவி, அந்த டிவி நல்லா ரொம்ப கிளாரிட்டியாக இருந்துச்சுங்க. அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஸோ ஃப்ரீயாக பார்க்குறவங்களுக்கு அந்த மனப்பான்மை, தாழ் மனப்பான்மை வரல. Okay okay guys, bye.